அன்புள்ள நேயர்களே, வணக்கம். நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். மகான் பாம்பன் சுவாமிகள் அவருடைய குரு பூஜை தினம். பாம்பன் சுவாமிகளை பொறுத்த வரைக்கும் அவருடைய அன்பர்கள் முருகனே கூட கைவிட்டாலும் முருக பக்தர்களை பாம்பன் சுவாமி கைவிட மாட்டார். நீங்கள் அந்த சென்னையில் அவருடைய சித்தி அடைந்த இடம் இருக்குது திருவான்மியூரில். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில். அங்கே எல்லாரும் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக, குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்காக, வேலை இல்லாதவங்க வேலைக்காக, இப்படி அவரிடத்தில் போய் முறையிடுகின்ற பொழுது அது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது. அதனால தான் அத்தனை பக்தர்கள் அவர்களிடத்திலே போகிறார்கள். அதனால் பாம்பன் சுவாமி என்ன யார்? பாம்பன் அப்படி என்ன நமக்கு தெரியும். உங்களுக்கு ராமேஸ்வரம் ஞாபகம் வந்துடும். அந்த ராமேஸ்வரம் தீவை இணைக்கக்கூடிய அந்த பாலத்துக்கு பாம்பன் பாலம்னுட்டு பேர். இந்த பாம்பனாலே அந்த பாம்பன் பாலம் தான் நினைவுக்கு வரும். அடுத்தது பாம்பன் சுவாமி. இந்த ஊருக்கு அந்த மாதிரியான ஒரு பெருமை. அதாவது கந்த பெருமானை சொந்த பெருமானாக நினைத்து வழிபட்ட பல அன்பர்கள், அந்த மகான்கள் இருக்கிறாங்க இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமி ரொம்ப முக்கியமானவர். வாரியார் அடிக்கடி பாம்பன் சுவாமிகள் அவருடைய பெருமைகளை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த அருணகிரிநாதரை தன்னுடைய குருநாதராக கொண்டு அருணகிரிநாதருடைய தாசராகவே வாழ்ந்தவர். அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொன்னால் பாம்பன் சுவாமி கிடையாது, குமர குருபர தாசர். இந்த பாம்பன் சுவாமிகள் சாத்தப்பிள்ளை செங்கமலம் அப்படி என்கிற தம்பதிகளுக்கு மிகப்பெரிய ஞான குழந்தையாக அவதரித்தவர். அவருடைய இயற்பெயர் குமர குருபரதாசர் அப்படின்னுட்டு சொன்னோம் இல்லையா? அது விட முன்னாடி அவங்க அப்பா அம்மா வச்ச பெயர் ஒன்று இருக்குது, அதுக்கு அப்பாவுன்னுட்டு பெயர் அவருக்கு. அவர் சின்ன வயதிலேயே தமிழ் வடமொழி ரெண்டுத்துலேயும் ரொம்ப மிகப்பெரிய புலமை பெற்றிருந்தார். 12 வயதிலேயே பக்தி பாடல்கள் இயற்ற துவங்கினார். அவர் மொத்தம் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். அவர் மொத்தம் எழுதிய பாடல்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முருகனாலே சடாட்சரம் 6 என்பது தானே, 6 தலை இல்லையா? 6 தலை இருக்கு, 5 தலை எதற்கு என்னட்டு, எதுக்கு பயம் 6 தலை இருக்கும்போது அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா? அந்த 6 முகம் 6 தலை, அதனால் எல்லாமே அந்த மந்திரம் 6. சரவணபவ, ஓம் சரவணபவ, அது 6 இல்லையா? சடாட்சர மந்திரம் இல்லையா? அதனால் இவருடைய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை இயல்பாகவே எப்படி அமைந்திருந்ததுன்னா 6 6 6 6, 6666 பாடல்கள் இவர் இயற்றியது. இவருக்கு திருமணமாச்சு, 3 பிள்ளைகள் பிறந்தார்கள். இருந்தாலும் கூட இவர் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பொய் ஒன்று சொல்கிறார். எப்படின்னா, தனக்கு முருகப்பெருமான் வந்து பழனிக்கு வர சொன்னதாகவும் தான் துறவரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் இவர்கள் நண்பர்களிடத்திலே எல்லாம் சொல்லுகின்ற பொழுது, இதென்ன நான் சொல்லாத விஷயத்தை இவர் ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னு முருகப்பெருமானுக்கு கோபம் வந்து இவருடைய கனவிலே நான் ஆணையிடுகின்ற வரை நீ பழனி பக்கமே வரக்கூடாது அப்படின்னுட்டு சொல்லிட்டார். பகவானாக இருந்தாலும் கூட இவர் தவறி போய், அதாவது இந்த துறவரத்தின் மீது உள்ள ஆசையின் காரணமாக இவர் சொன்னார், பக்தியின் காரணமாகத்தான் சொன்னார். இருந்தாலும் இந்த பொய் சொன்னதுனாலே என்ன ஆயிடுச்சுன்னா, முருகர் வந்து நீ இனிமேல் பழனி பக்கமே வரக்கூடாது. அதனால் இவர் பார்த்தீங்கன்னா பழனிக்கே போகலை. மற்ற எல்லா இடங்களுக்கும் போயிருக்கிறார், வடநாட்டுக்கெல்லாம் போயிருக்கிறார், பழனிக்கே இவர் போகலை. காரணம் அந்த மாதிரி. அவர் சண்முக கவசம் என்னட்டு அற்புதமான ஒரு நூலை எழுதியிருக்கிறார். பரிபூரண பஞ்சாமிர்த வர்ணம் அப்படின்ட்டு ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அவருக்கு உடம்புக்கு சரியில்லாட்டி போனால் அவர் உடனே என்ன பண்ணுவாருன்னா முருகப்பெருமானை தான் வேண்டுவார். காரணம், மருந்து அவன்தானே. அவருக்கு ஒரு தரம் ரொம்ப மோசமான நோய், வெப்பு நோய் அப்படின்னுட்டு ஒரு மோசமான நோய் வந்துருச்சு. என்னென்னமோ பண்ணி பார்த்தார், தீரலை. கடைசியில் அவர் குமாரஸ்தவம் அப்படின்னுட்டு முருகர் பேரில் ஒரு பாமாலை இயற்றி அதையே மருந்தாக எடுத்துக்கிட்டார். அவருக்கு நோய் தீர்ந்து விட்டது. அதே மாதிரி இவருக்கு ஒரு எலும்பு முறிவு ஒன்று ஏற்பட்டது. அந்த எலும்பு முறிவு சென்னை மருத்துவமனையிலே டாக்டர்களெல்லாம் கைவிட்டு விட்டார்கள், இனிமேல் இந்த எலும்பு ஒன்று சேராதுன்னுட்டு. அப்போது மயூரசேனனாக முருகப்பெருமான் வந்து 15 நாளில் உனக்கு வந்து குணமாகும் அப்படின்னு சொல்ல, இவர் தான் இயற்றிய அந்த சண்முக கவசத்தை திருப்பி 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 பாராயணம் பண்ணி ரொம்ப ஆச்சரியமாக இந்த மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த எலும்புகளெல்லாம் அவருக்கு ஒட்டி பழையபடி நடக்க ஆரம்பிச்சாரம்பாங்க. பொதுவாகவே மகான்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த இறப்பு காலம்ங்கிறது தான் இந்த உலகத்திலே என்ன காரணத்துக்காக வந்தோமோ அதை முடித்து கொண்டு தன்னுடைய அந்த பழைய இடத்திற்கு இறைவனுடைய திருவடிக்கு செல்லுகின்ற காலம், அந்த காலம் இவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதை அன்பர்களுக்கெல்லாம் சொல்லிவிடுவார்கள். இவர் அதை மாதிரி முன்னாடியே சொல்லிடுறார், தான் என்னைக்கு இந்த உலகத்தை விட்டு நீங்க போகிறேன் அப்படின்னுட்டு. 1929 வருஷம் மே மாதம் 30ஆம் தேதி, அதுதான் குரு பூஜை. அந்த குரு பூஜை தினம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே அந்த முருகப்பெருமானுடைய ஜோதி வடிவத்திலே போய் கலந்து விடுகின்றார். பிராண வியோகம்னு சொல்லுவாங்க. அது 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பல்லக்கிலே இவருடைய திருமேனியை வைத்து அன்பர்களெல்லாம் அழுத கண்ணீரும் தொழுத கையுமாக இவருக்கு நல்லடக்கம் செய்கிறார்கள். அதுதான் இந்த திருவான்மியூரில் என்னைக்கு போனாலும் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகின்றார். இவர் குமாரஸ்தவம் அப்படின்னுட்டு பாடினார். சண்முக கவசம். இந்த சண்முக கவசத்தில் நமக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கிங்க, நம்மளால முடியாது, டாக்டர்கிட்ட போகிறோம். இருந்தாலும் கூட ஒன்று ஞாபகம் வச்சுக்கிங்க, இந்த பாடல் நோய் நொடி இல்லாமல் வாழுவதற்காக சண்முக கவசத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான பாடல்.
இந்த பாடலை எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கோ, மனசு சரியில்லாமல் இருக்கோ, அப்பொழுது நீங்கள் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள், தவறில்லை. அதோடு இந்த பாடலையும் நீங்கள் பாம்பன் சுவாமிகள் இயற்றி இந்த பாடலை திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக அந்த நோய் உங்களை விட்டு நீங்கும். இப்போ அந்த பாடலை பார்ப்போம். இணக்கம் இல்லா பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குலம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. அற்புதமான பாட்டு. இணக்கம் இல்லா, என்னோடு இணக்கமே இல்லாமல் பித்த எரிவு, அப்படியே எரியுதான் பித்த நோய், மாசுரங்கள் பெருஞ்சொரம் 104 டிகிரி 105 டிகிரின்னுட்டு, கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம், அப்படியே கை காலெல்லாம் அழுகி போகிற மாதிரியான குஷ்ட நோய், மூல வெண்முளை, ரொம்ப கஷ்டம் இல்லையா, மூல நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு, தீ மந்தம், ஜீரண சக்தியே இல்லை, சணத்திலே கொல்லும் ஜன்னி, ஜன்னி வந்துட்டால் உடனே ஒன்றுமே மருத்துவமே கிடையாது இல்லையா, அந்த மாதிரி ஜன்னி நோய், சாலம் என்று அறையும், இதெல்லாம் உடம்புக்கு எவ்வளவு மோசமான ஒரு கொடுமையான துன்பத்தை விளைவிக்குமோ அந்த பிணிக்குலம், இதையெல்லாம் சேர்ந்து பிணிக்குலம் என்கிறார். அது வந்தா என்ன, ஜுரம் வந்தா என்ன, ஜன்னி வந்தா என்ன, இல்லை குஷ்டம் வந்தா என்ன, எல்லாமே நோய் குடும்பம் தானே. அதில் எது வந்தாலும் சரி, அந்த பிணிக்குலம் எனையாளாமல், என்னிடத்திலே வந்து சேராமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. முருகப்பெருமானுடைய கூர்மையான அந்த அறிவாயுதமான வடிவேல் பகை என்று எது இருந்தாலும் அது சேராமல் காக்கும். இந்த நோய் கூட மனிதனுக்கு பகைதானே, அதிலே இருந்து இந்த வடிவேல் காக்கும் என்பது போல இந்த சண்முக கவசத்திலே இருக்கக்கூடிய பாடலை நீங்கள் விளக்கேற்றி வைத்து பாம்பன் சுவாமிகளை வணங்கி பாடுங்கள். நோய் உங்களுக்கு அண்டாது. அப்படியே நோய் வந்தாலும் வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும்.